போர்ன் அடிக்ஷன்றது ஆண்களுக்கு மட்டும் இருக்கிறது கிடையாது, இந்த காலத்தில் பெண்களுக்கும் இருக்கிற ஒரு விஷயம். இந்த போர்ன் அடிக்ஷனில் exaggerated way of sexual life தான் அவங்க காட்டுறாங்க. இது நார்மல் லைஃபுக்கு அகென்ஸ்டாக இருக்கிற ஒரு விஷயம். இது எந்த ஆண்களும் பெண்களும் புரிஞ்சு கொள்றதே கிடையாது. இது வந்து கண்டினியூஸாக பண்ண பண்ண என்ன ஆகும்னா, ஒரு பெண் அவங்களால வந்து ஐ கான்டாக்ட் வச்சு கூட பேச முடியாது. அவங்க ஒரு பெண்ணை பார்க்கும்போதே அவங்களோட எண்ணம் வந்து அந்த விஷுவலைசேஷனுக்கு போக ஆரம்பிச்சிடுது. அவங்க என்ன ஆயிடுறாங்க, திருப்தி அடைய மாட்டேங்கிறாங்க. நார்மலாக இந்த மாதிரி பார்த்து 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 அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஹை போகுது இல்லையா, அது ஹை வராததுனால செக்ஷுவல் லைஃப்ல சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு நிறைய பேர் டிவோர்ஸ்க்கு வந்துடுறாங்க. எல்லாருமே இதே மாதிரி உருவாகிறது கிடையாது. அவங்களுக்குள்ள, அதாவது சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு தனிமையோ இல்லை சந்தோஷம் இல்லாத தன்மை, நிறைய ட்ராமாஸ் அனுபவிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எக்ஸைட் ஆகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகுது, அதுவுமே ஹையாக ரிலீஸ் ஆகுது. ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும் போது இதை பார்க்குறாங்களா, மூவியை பார்த்த உடனே அவங்களுக்கு இந்த தாட் வருதா, இல்லை ஒரு பிரேக்கப்பில் இருந்து வெளியே வரும்போது அந்த தாட்ஸ்லேருந்து வெளியே வரதுக்கு அவங்களால பண்ண முடியலையா, ஏதாவது ஒரு நெகட்டிவ் இம்பேக்டில் இந்த ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சாங்களான்னு கண்டுபிடிச்சு.
மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம அந்த நிறையா பசங்க கிட்ட இருந்தோன்னா அந்த ட்ரக் அடிக்ட் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரிட்டு டீ அடிக்டர் கேள்விப்பட்டிருக்கோம், மூவி அடிக்டர், இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ இப்போது சமீபத்தில் நிறையா இஷ்யூஸஸ், நிறையா கேசஸ் வந்து எதில் வருதுன்னா இந்த பான் அடிக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இப்போ நம்ம நிறையா பார்க்க முடியுது. ஸோ அவங்களால பான் பார்க்காம இருக்கவே முடியாது. காலையில் எந்திரிச்சு நம்ம எப்படி ஃபோனில் ஜஸ்ட் இன்ஸ்டாகிராமோ இல்லை வந்து நியூஸ் பார்க்குறவங்க, இல்லை காலையில் எந்திரிச்சு காஃபி குடிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை தாண்டி காலையில் எழுந்திரிச்சோன்னா இன்னைக்கு என்ன பான் வந்திருக்குன்னு பார்க்கணும் அப்படின்ற மைண்டுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்லாம் போகிறாங்க. ஸோ இது இப்படிப்பட்ட அடிக்ட் எப்படி வருது ஃபர்ஸ்ட் அவங்களுக்குள்ள?
சரி, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே, இல்லை எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பேரெல்லாம் வந்துட்டு பேசுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு சிடி எங்கேயாவது கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு ஒரு ரூமில் உட்காந்து இதை பார்த்துட்டு அதோடய அவங்க வந்து அந்த க்யூரியாசிட்டியை வந்து இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் இருக்கிற வந்து இந்த மாதிரி மூவிஸ்லலாம் இந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் கிடையாது. இது என்ன ஆகுதுன்னா, முக்கால்வாசி இந்த போர்ன் அடிக்ஷனில் exaggerated way of sexual life தான் அவங்க காட்டுறாங்க. இது நார்மல் லைஃபுக்கு அகென்ஸ்டாக இருக்கிற ஒரு விஷயம். இது எந்த ஆண்களும் பெண்களும் புரிஞ்சு கொள்றதே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி போர்ன் அடிக்ஷன்றது ஆண்களுக்கு மட்டும் இருக்கிறது கிடையாது, இந்த காலத்தில் பெண்களுக்கும் இருக்கிற ஒரு விஷயம்.
என்ன அப்படின்னா சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணுறாங்க, நான் சொன்ன மாதிரி சின்ன இந்த விஷயத்தெல்லாம் வந்து அப்படியே மறைச்சி மறைச்சி ஒரு மாதிரி ஒரு க்யூரியாசிட்டி ஏற்படுத்தி விட்டுறாங்க. இன்னொன்று, வேலைக்கு போகிற அப்பா அம்மாக்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபோனை வந்து ஆக்சசபிளாக பசங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. என்னதான் பேரண்டல் லாக் கொடுத்துருந்தாலும் ஏதாவது ஒரு பையன் அவங்க ஸ்கூலில் இல்லை ஏதாவது ஒரு பொண்ணு எங்கேயாவது அந்த சைட் இப்போலாம் வந்துட்டு நார்மலாக ஓப்பனாக பாப் அவுட் மாதிரி வருது. ஸோ யாரோ சம்பாதிக்கிறதுக்கு, யாரோ நல்லா இருக்கிறதுக்கு, சமுதாயத்தை வந்து சமுதாயத்தில் இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அடிக்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி ஆன ஒரு விஷயத்தை பண்ணுறதுன்றது வந்து இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் உருவாக்குறவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கிட்டாலும் பெட்டருன்னு எனக்கு தோணுது. இல்லை நம்மளுடைய கவர்மெண்ட் இதெல்லாம் எப்படி எப்படி வந்து பிளாக் பண்ணுறது அப்படின்றதையும் ஏதாவது ஒரு ஸ்டெப்பு எடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இதுவுனால இந்த மாதிரி ஆள ஆட்கள் வந்து உருவாகுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே இதே மாதிரி உருவாகிறது கிடையாது. அவங்களுக்குள்ள, அதாவது சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு தனிமையோ இல்லை சந்தோஷம் இல்லாத தன்மை, நிறைய ட்ராமாஸ் அனுபவிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்க்கும்போது எக்ஸைட் ஆகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகுது, அதுவுமே ஹையாக ரிலீஸ் ஆகுது. இப்போ நார்மலாக நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பிட்ற அளவு வந்து இவ்வளோதான் அப்படின்னா அதுக்கு மேலே சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்? It it is like it is a poison for us. அந்த மாதிரி இவங்களுக்கு நார்மலாக சந்தோஷப்படுற அளவுக்கு அதிக சந்தோஷம் இருக்கும்போது சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட அவங்களால உணர முடியாத அளவுக்கு ஆயிடுது. எல்லாமே எக்ஸாஜரேஷன், எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி, சந்தோஷம்னா ஹை லெவலில் இருக்கணும். ஸோ அவங்களுக்கு திருப்தி இல்லை, டிஸாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்கள நிறைய அதிகமான ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருது.
ஸோ இப்போ இந்த மாதிரி இப்போ பான் அடிக்டர்ஸ் நம்ம சொல்கிற மாதிரி டெய்லி பார்க்கணும், டெய்லி ஏதோ ஒரு விஷயம் இது சம்மந்தமாக வந்து நம்ம வந்து ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறாங்களா மேம்? ஸோ அவங்களுக்கு மென்டலி எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகிறாங்க, ஃபிசிக்கலாக எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுறாங்க மேம்? இப்போ
அவங்க ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகுறது கில்ட். நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம், அது ஒரு தப்புன்னு தெரியுது, அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியலை. காலையில் எழுந்திரிச்சோடனே ஒருத்தர் வந்து அந்த விஷயத்த பார்க்குறாருன்னா அந் அந்த நாள் ஃபுல்லாகவே அவருடைய மைண்ட் வந்து எக்ஸ் ஏன்னோ எக்ஸ்ட்ரீம் ஃப்ளோ ஆஃப் இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ், டெஸ்டோஸ்ட்ரன் லெவல் இருக்குது. அதே மாதிரி அதை மறைச்சி தான் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு கில்ட் ஃபீலிங்லேயும் இருக்கிறாங்க. யாரையாவது பார்க்கும்போது இது வந்து கண்டினியூஸாக பண்ண பண்ண என்ன ஆகும்னா, ஒரு பெண்ணை அவங்களால வந்து ஐ கான்டாக்ட் வச்சு கூட பேச முடியாது. அவங்க ஒரு பெண்ணை பார்க்கும்போதே அவங்களோட எண்ணம் வந்து அந்த விஷுவலைசேஷனுக்கு போக ஆரம்பிச்சிடுது. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து எதை நம்ம வந்து பார்க்குறோமோ, அந்த எது அடிக்டடாக இருக்கோமோ அந்த விஷயத்தை தான் கம்ப்ளீட்டாக அது வந்து எடுத்துக்கும். உன்னுடைய சந்தோஷம் இதை பார்க்கும்போது மட்டும்தான் வரும்ன்றதை நம்மளுடைய மெமரி சிஸ்டம் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கும். ஸோ அந்த விஷயம் நடக்கும்போது மட்டும்தான் இவனுக்கு ஹாப்பி ஹார்மோன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ சப்போஸ் அவங்க பான் வீடியோ பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன் அன்றைக்கி ஃபுல்லாக, அப்போ ஏதாவது ஒரு பொண்ணு பார்க்கும்போது they start imagining, because அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அன்னைக்கு ரொம்ப கவலையாக இருக்காங்க, சோகமாக இருக்காங்க, அவங்களால வந்துட்டு சந்தோஷத்தை சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இமீடியட்லி இந்த மாதிரி மைண்டு வந்து ரிமெம்பர் பண்ணிடும்.
ஸோ மெமரி சிஸ்டம்லேருந்து வரும். ஸோ இதுதான் அடிக்ஷன். அது ரெக்கரிங்காக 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 நம்ம மெமரியிலேருந்து கொண்டு வந்து அதை ஹேபிட்டாக மாற்ற ஆரம்பிச்சிடணும். ஸோ ஹேபிட் மேக்கரும் நம்மளுடைய மெமரி பாக்ஸும் எதை எடுத்துக்குதோ சந்தோஷம் இவனுக்கு இதுதான்றதை அதுலேருந்து வெளியே வருதுன்றது தான் அந்த அடிக்ஷனுக்குள்ளே போகிறது.
மேம் அதே மாதிரி இப்போ ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்துட்டு இதே மாதிரி தான் எங்களுக்கு வேணும், இதே மாதிரி தான் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆண் ஒரு பெண்ணிட்டையும் ஒரு பெண் ஒரு ஆணுட்டையும் எதிர்பார்க்கறதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையை வந்து பின்னாடி அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து கிரியேட் ஆகும். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இதில் இப்படி பண்ண முடியுதுல, ஏன் ஒன்னால பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை வருது இல்லை மேம். ஸோ இந்த ஒரு மென்டாலிட்டி எங்க இருந்து வருது மேம் அவங்களுக்கு இப்போ?
சி அவங்க தான் அந்த வீடியோ பார்க்கும்போது இதுதான் இயல்பான செக்ஷுவல் லைஃப்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இது ஒரு எக்ஸாஜுரேட்டட் வே. அதாவது நிறைய ஒரு சில இடத்துல நான் படிச்சிருக்கேன் என்ன அப்படின்னா, ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்க்கும் அமேசானுக்கும் போட்டி கிடையாதான், நம்மளுடைய தூக்கத்தை எவன் கெடுக்கிறதுன்றது தான் போட்டியேவான் சீரீஸ் விடுறதுல. ஸோ அதே மாதிரி தான் எந்த அளவுக்கு வந்து ஒருத்தனை நம்ம சைட்டில் வந்து அட்ராக்டடாக வச்சுக்கணுன்றதுக்காக எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண முடியும், எவ்வளோ எவ்வளோ புது புது விஷயங்களை வந்து தெரியப்படுத்தணுன்றத அகேன்ஸ்ட் நேச்சர் அவங்க பண்ணுறாங்க. நம்மளுடைய அந்த சங்க காலத்திலேயே நிறைய இந்த பெயிண்டிங்ஸ் அந்த ஸ்கல்ப்சர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயுமே வந்துட்டு இந்த செக்ஷுவல் லைஃப்பை பற்றின சில இமே ஸ்கல்ப்சர்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே ஒரு ஒரு கணவன் மனைவிக்கும் ஏற்படுற ஒரு நல்ல உணர்வை புரியுக்கிற புரிய வைக்கிற மாதிரியான ஸ்கல்ப்சர்ஸ் அது. அதுலேயுமே இந்த மாதிரி சில போஸ்டர்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதை வந்து இவங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதும் எக்ஸாஜுரேட் பண்ணி செய்கிறதும் ஹைஜீனிக்காக இல்லாத ஒரு விஷயத்தை பார்த்துட்டு கணவன் மனைவி கிட்டேயும் மனைவி கணவன் கிட்டேயும் எதிர்பார்க்கும்போது நிறைய பேருக்கு பிரச்சனை வருது செக்ஷுவல் லைஃப்பில். அண்டு ப்ரெஷர் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய கவுன்சிலிங்க்கு வராங்க. இவங்க இதை எதிர்பார்க்குறாங்க, நான் நாங்கள் வந்து அதை எக்ஸ்பிளைன், இது இயல்பான ஒரு விஷயமே கிடையாது. உங்களோட இயல்பா அவங்க என்ன ஆயிடுறாங்க, திருப்தி அடைய மாட்டேங்கிறாங்க. நார்மலாக இந்த மாதிரி பார்த்து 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 அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு நான் சொன்ன மாதிரி ஹை போகுது இல்லையா, அந்த ஹையை எதிர்பார்க்குறாங்க. அது ஹை எதிராக வராததுனால செக்ஷுவல் லைஃப்பில் சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு நிறைய பேர் டிவோர்ஸ்க்கு வந்துடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து நிறைய இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நிறைய கப்புள்ஸ்க்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து ஒரு எக்ஸாஜுரேட்டட், அதாவது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு அண்ட் ரியாலிட்டின்னு வாங்கலாம். அந்த மாதிரி இவங்க ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே ரியலை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, which is not possible.
So எந்தெந்த டைம்லலாம் இந்த பான் அடிக்ட் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும்? நம்ம மைண்ட் சொல்லும்ல, நீ சும்மா தானே இருக்க போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி கிரியேட் ஆகுது அவங்களுக்கு?
சரி, நான் சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ்லலாம் வந்துட்டு கொஞ்சம் இதை பற்றின அவேர்னஸ் கொண்டு வரோம். அதாவது செக்ஸ் எஜுகேஷன், ஏன்னா ஆணும் பெண்ணும் எப்படி நடந்துக்கணுன்ற அந்த ஒரு மாரல் கேரக்டரிஸ்டிக்ஸ் பில்டிங், அந்த பிஹேவியர் பில்டிங் வந்து அட்லீஸ்ட் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்தாவது இருக்கணும். முன்னாடியெல்லாம் மாரல் சயின்ஸ், கேட்டகிசம் அந்த மாதிரிலாம் கிளாஸஸ் இருக்குது. இப்போல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே நீ ஃபோனில் பாரு, கூகுளில் பார்த்து எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு ஸ்கூல்லையுமே அந்த ப்ரெஷர் கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு டெக்னாலஜி, ஃபஸ்ட்டு டெக்னாலஜியை ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணுறது குழந்தைங்க கிட்ட இருந்து முதல்ல. நமக்கு அந்த காலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரௌசிங் சென்டரில் மட்டும்தான் போக முடியும், லிமிட்டேஷன்ஸ் இருந்துச்சு. நமக்கே ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ லிமிட்டேஷன் இல்லை, எப்போ வேணாலும் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலான்ற ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம கையில் இருக்கும்போது தானாகவே அவனுடைய க்யூரியாசிட்டி அதுக்குள்ளே போகுது. யாராவது ஒருத்தர் சொன்னால் போதும், இந்த க்யூரியாசிட்டி அதுக்குள்ளே போகுது. ஆனால் இதை பற்றின ஒரு அவேர்னஸ், பெண்கள்னா இப்படி தான், ஆண்கள்னா இப்படி தான், இப்படி தான் நீங்கள் அவங்களோட பிஹேவ் பண்ணணும், ஒரு ஆணோடைய இது என்ன, பெண்ணோட இது என்னன்னு சொல்லிட்டு nature of a man and women, a boy and a கேர்ள்ன்ற விஷயத்த கண்டிப்பாக சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஒரு சப்ஜெக்டாக குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு பெண்ணை பார்க்குற விதம் வந்து மாறணும், இப்படி இருக்காதுன்னு. இது என்ன ஆனால் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட்லலாம் வந்து அந்த ஒரு பியூபர்ட்டி அடையிற அந்த ஸ்டேஜில் தான், அந்த அடோலசன் ஸ்டேஜில், அந்த டீனேஜில் தான் இதுக்குள்ளே அதிகமாக அடிக்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா இது ஒரு க்யூரியாசிட்டி, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏன் இப்படி நடந்துக்குதுன்னு இது ஒரு நேச்சுரலாக இல்லை. அப்போ அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஏ இந்த மாதிரி தோணுது மச்சானா, ஏ அப்படிதான்டா தோணும், இப்படி இருக்கும்டா அப்படி இருக்கும்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அவனே அவன் ஏஜ்லேயே இருக்கிற ஒருத்தனோட க்யூரியாசிட்டியில் போய் கேட்கும்போது அவன் இதில் தான் கொண்டு போய் நிறுத்துவான். ஸோ அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா தனிமை, தனியாக இருக்கிறாங்க, யாருமே இல்லை வீட்டில், பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை, வெளியே போய் விளையாடுறதுக்கும் ஆள் இல்லை, எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்னும் போது ஃபோனில் எதையாவது தட்டுறது, அதில் கண்டிப்பாக இந்த மாதிரி வரும்போது இந்த க்யூரியாசிட்டி அந்த ஹைப் வந்து the it's making them happy. அந்த ஹாப்பியை வந்து அது வந்து இன்டியூஸ்ட் ஃபேக் ஹாப்பினஸ், அது அவங்களுக்கு புரியலை, குழந்தைங்களுக்கும் புரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு அடிக்ஷனில் கொண்டு போய் விடுது. பட் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பியூபர்ட்டி அடைஞ்சு இது இப்போல்லாம் தனி ரூம் கொடுக்குறேன், நிறைய இந்த கல்ச்சர் வருது இல்லை, தனி ரூம் கொடுத்துறது, தனியாக சிஸ்டம் கொடுக்குறது, அதில் ஒரு கேமரா கூட வைக்கிறது இல்லை. So what the kids will do, ஒரு ஒரு மானிட்டரிங்கில் எப்போ நம்மளை யாரும் பார்க்கலன்னு தோணுதோ அப்போ இந்த மாதிரி தப்புகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஸோ ஒரு பான் அடிக்டராக இருக்க ஒருத்தவங்க ரியல் லைஃப்பில் எப்படி இருப்பாங்க? ஏன்னா நான் ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது ஃபேமிலி ஃபங்க்ஷன்லேயே அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டாங்க, ஃபேமிலி கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க இப்படின்ற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ உண்மையிலே ஒரு பான் அடிக்டராக இருக்கவங்க ரியல் லைஃப்பில் அவங்களோட கேரக்டரைசேஷன் எப்படி இருக்கும்?
நீங்கள் ஒரு ஆல்கோஹால் அடிக்டட் பர்சனை நீங்கள் ஃபங்க்ஷனில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எப்படி இருப்பார்?
இல்லை, அவர் ஆக்சுவலாக ரொம்ப ஜோவியலாக இருப்பார், எல்லா கூடயும் போயிட்டு ஏதோ ஒன்று அவரே தன்னையே அறியாமல் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பார். அவங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓகே இவர் வந்து குடிச்சிருக்கார் போல அப்படின்றது நான் அவங்கள அறியாமலே தெரிய வந்துடும். இப்போ
ஸோ இந்த மாதிரி போர்ன் அடிக்ஷனாக இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கேரக்டராக இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. என்றைக்குமே ஒரு தப்பு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப குட்டாக இருப்பாங்க வெளியே.
இப்போ ஒரு மனைவிக்கு வந்து துரோகம் பண்ணுறவர் மனைவிக்கு எல்லாமே கே கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. ஒரு காலகட்டத்தில் என்னன்னா, நான் ஒரு தப்பு பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறேன்ற மாதிரி. ஸோ இந்த போன அடிக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பெண்களுடைய ஐ கான்டாக்ட் வச்சுக்க மாட்டாங்க. பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் பெண்கள்னு வரும்போது அவங்களுக்கு ஐ கான்டாக்ட் வராது. அவங்களுடைய பார்வையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இவங்க வந்து அவங்களுடைய பார்வை எங்கே போகுது அப்படின்றத. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அந்த ஆணை பார்த்து இவனுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இன்னொன்று லோ கான்ஃபிடென்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நார்மலாகவே இருப்பாங்க. இப்போ இந்த பர்சனுக்கே பான் அடிக்ஷன் ஒன்று இருக்குதுன்றத அவனுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும், இவனுக்கே தெரிஞ்சிருந்தாலும், பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சிருந்தாலும், இவன் நார்மலாக தானே, அதுவும் போலீஸ் இதில் தானே இருந்திருக்கான். அப்போது வந்து அவனுடைய கேரக்டர் தெரியல, எப்படி அவனை வந்து எடுத்திருப்பாங்க, மூணு ஒய்ஃபு, நாலு அப்யூஸ் இருந்திருக்கு, இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுமே அவன் உள்ளே இருக்கான்னா இயல்பாக தான் இருந்திருப்பான். அந்த இடம் அந்த சூழ்நிலை வரும்போது இப்படி ஒரு மிருகம் உள்ளே இருக்குன்றதே அந்த இடத்துல தானே தெரிய வருது. ஸோ பான் அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலையோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அவங்க எப்படிப்பட்ட மிருகன்றது அங்கே தான் தெரியும்.
நான் நீங்கள் அதே மாதிரி தான் முன்ன முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் இந்த பான் அப்படிங்கிறது வேற. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்டகரிஸ் வைஸாக வந்து பிரிச்சுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒவ்வொரு கேட்டகரி, அதாவது ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி இன்செக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி வந்துடுது. அம்மா, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரதர், ஃபாதர், கிராண்ட் ஃபாதர், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் வந்து வருது. ஸோ இதை பார்க்கும்போது அவங்க மைண்டில் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து உண்டாகுது? இப்போ இப்போ நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணலாம். அதே மாதிரி சின்ன பையனாக இருக்கவங்க வயசான பெண்கள் மேலே ஆசை வர மாதிரியான ஒரு சில இந்த மாதிரி வீடியோஸ் வரும்போது, ஸோ இது அவங்க மைண்டில் எப்படி ஸ்டோரேஜ் ஆகுது, இது அவங்க எப்படி வெளிக்காட்டுறாங்க? இப்போ
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பெண்கள்னா இதுக்கான ஒரு படைப்பு தான்ற மாதிரி அவங்க மைண்டில் செட் ஆகிடுது. அண்ட் அவங்களுடைய முழு சந்தோஷமும் அவங்களுடைய முழு திருப்தியும் பெண்களை இந்த மாதிரி பண்ணும்போது தான் கிடைக்குன்றதும் ரெஜிஸ்டர் ஆகிடுது. ஸோ அவங்க வந்து சீக்கிரமாகவே பெண்களுடைய விஷயத்தை அவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது நார்மலாக அவங்களால பெண்களை பார்க்கக்கூடிய அந்த ஒரு பிளாக்கேஜ் வந்துடுது. இது இதை வந்து இவ்வளோ எக்ஸ்போஷர் தேவையில்லை, கண்டிப்பாக பேரண்டிங்கில் இதோடைய இதை நம்ம கொண்டு வரணும். இப்போ பசங்களை வந்துட்டு நம்ம மானிட்டர் பண்ணுறது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஆண்களுக்கு வேலை செய்கிறது தான் பெண்கள், பெண்கள் எடுத்துகிட்டு வைக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற வீட்டில் வந்துட்டு பெண்ணை வந்துட்டு அந்த தட்டை எடுத்து கொடுன்றது, பையனை இங்கே உட்கார வைக்கிறது. எப்போ இதெல்லாம் மாறுது? சின்ன வயசுலேருந்தே பெண்களை மதிக்கணும், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும். பொண்ணு வந்துச்சுன்னா நீ உட்காருமான்னு சொல்லி ஒரு ஆண் எழுந்திருக்கணும், ஒரு அண்ணன் எழுந்திருக்கணும் அப்படின்னும் போது இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா கூட ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்போ அதில் ஒரு அசிங்கத்தையோ ஆண்கள் எப்போ பார்க்குறாங்களோ அப்போது இது எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி.
இப்போ இந்த பான் அடிக்டர்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ கேட்குற விஷயம் என்னன்னா, இது வந்து எப்படி வெளியே வருதுன்னு தெரியாமல் நாங்கள் முழிச்சிட்டு இருக்கேன்றது நிறைய அவங்க ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. நான் நிறைய நிகழ்ச்சியிலையும் பார்த்துருக்கோம், நிறைய இன்டர்வியூ சொல்லும்போது எனக்கே தெரியுது நான் அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு, ஆனால் இதுலேருந்து எப்படி வெளியே வரதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து வெளியே வரணும்னா என்னெல்லாம் பண்ணணும் மேம் இப்போ?
சரி, அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு நம்மளுக்கு சந்தோஷமாக ஹெல்த்தியான இது முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி பான் அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த்தி ஹேபிட்ஸ் இருக்காது. அதாவது ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லை வந்து அவங்களுடைய ஃபிட்னஸை கான்சென்ட்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இன்னொன்று மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது டெஸ்டோஸ்டரோன் லெவல் உங்களுக்கு அதிகமாக சுரக்குதான்றதை செக் பண்ணணும். இல்லை டெஸ்டோஸ்டரோன் லெவல் கம்மியாக சுரக்குதா அப்படின்றதையும் அவங்க மெடிக்கலாக செக் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது there are tablets which will balance the testosterone level. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு டிசையர் ஃபேக்டரை முதல்ல கம்மி பண்ணலாம். அடுத்தது, இது எல்லாமே எனக்கு நார்மலாக இருக்குது, ஆனாலும் எனக்கு அடிக்ஷன் இருக்குது அப்படின்னா எந்த எந்த பாயிண்டில், அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது இதை பார்க்குறாங்களா, இல்லை வந்துட்டு சும்மாவே ஏதாவது ஒரு மூவியை பார்த்த உடனே அவங்களுக்கு இந்த தாட் வருதா, இல்லை ஒரு பிரேக்கப்பில் இருந்து வெளியே வரும்போது அந்த தாட்ஸ்லேருந்து வெளியே வரதுக்கு அவங்களால பண்ண முடியலையா, ஏதாவது ஒரு நெகட்டிவ் இம்பேக்டில் இந்த ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சாங்களான்னு கண்டுபிடிச்சு, ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு என்னுடைய சோகமான ஒரு ஒரு நெகட்டிவ் விஷயத்த மாத்துறதுக்கான ஒரு ஸ்டெப்பாக இதை எடுத்திருக்கேன் அப்படின்னா அதுக்கான ஆல்டர்னேட்டிவ், அதாவது ஃப்ரெண்ட்ஸோட அதிகமாக போகிறது, வெளியே போகிறது, தன்னை தனிமைப்படுத்திக்காம சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது, அதாவது ஒரு காமெடி மூவி பார்க்குறது, சந்தோஷமாக முதல்ல கம்யூனிகேட் பண்ணுறது, வீட்டில் இருக்கிறவங்களோட பேசுறது, இல்லை வெளியே வந்து அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, தனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை அவங்க செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களோட எப்போவுமே அவங்களுக்கு ஹாப்பி ஹார்மோன் செக்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பேங்க்ல வந்து ஒரு பத்து லட்சம் வைக்கிறோம், ஒரு நம்ம வந்து காசு போட்டுக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து சந்தோஷத்தை வந்து நிரப்பிக்கிட்டே இருக்கோம் நம்ம மைண்ட்லன்னும் போது திடீர்னு ஒரு ஸ்ட்ரெஸ் வரும்போது பெருசாக நம்மளை பாதிக்காது. சந்தோஷமே இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி கவலைகள் வரும்போது நம்ம வெளியே இருந்து சந்தோஷத்தை எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இன்னொன்று எக்ஸ்போஷர், மறைக்காதீங்க, நிறைய விஷயத்த மறைக்காதீங்க. இந்த அடோலசன்ஸ் இது தப்பு, ஒரு டிவி பார்க்கும்போது டே ஏஞ்சி போய் அங்கே உட்காரு அப்படின்னு சொல்றது, கண்ணை மூடு, இல்லை வந்துட்டு சேனல் மாற்றுறது அப்படின்னும் போது அந்த படத்தை திருப்பி அவன் வந்து கூகுளில் போய் போட்டு பார்க்குறான், ஏன் சேனல் மாற்றினாங்க, எதுக்கு இதை ஆஃப் பண்ணாங்க அப்படின்னு. அதுக்கு பதிலாக வந்துட்டு என்ன சொல்றது, சினிமாலையும் அதை தான் எக்ஸ்போஷராக காட்டுறாங்க நிறைய விஷயங்கள். யாராவது சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் பண்ண வேண்டான்னு முடிவு பண்ணாங்கன்னா நிச்சயமா இதுல இருந்து குழந்தைங்களை நம்ம காப்பாற்ற முடியும். என்னதான் அப்பா அம்மா காப்பாத்தினாலும் வெளியே அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. ஸோ இது வந்து தனி நபருடைய முயற்சி கிடையாது, மொத்த சமுதாயமே இதுக்கு முயற்சி எடுத்து இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துடலாம். முதல்ல அந்த பான் விஷயத்த ம ஏதாவது ஒரு சைட்டுக்கு பிளாக்கர் வச்சு ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுடைய அடுத்த சமுதாயம் வந்து ரொம்ப இதுக்குள்ள ஒன்று கேம் அடிக்ஷன், இல்லைன்னா இந்த அடிக்ஷன், இல்லைன்னா ஷார்ட்ஸ் அடிக்ஷன்லேயே இருக்காங்க. நாளைக்கு வந்து எப்படி நம்மலாம் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டு டாக்டர்ஸ்லாம் பார்க்க போகிறோம்னு எனக்கு தெரியல.
Okay ma'am, thank you ma'am, thank you so much ma'am.